மீனோட நாக்குக்கு பதிலாக ஒரு ஒட்டுண்ணி இருக்குது சொன்னால் நம்புவீங்களா? ஸோ அதை பற்றி தான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், வாங்க. இந்த ஒட்டுண்ணியோட பேர் வந்து சைமத்தோவா எக்ஸிகுவா. ஸோ இது ஒரு பேரசைட். இந்த ஒட்டுண்ணி சின்னதாக இருக்கும்போது மீனோட செவில் வழியாக போயிட்டு அதோட ரத்தத்தை குடிச்சிட்டு அந்த ஒட்டுண்ணி வந்து பெருசான பிறகு மீனோட நாக்கில் உக்காந்து அதோட ரத்தத்தை குடிக்கிறதுனால நாள்பட நாள்பட அந்த ஒட்டுண்ணி வந்து மீனோட நாக்கை துண்டாக்கிடுறது. ஸோ இதனால் மீனோட நாக்குக்கு பதிலாக அந்த ஒட்டுண்ணி உக்காந்துட்டு மீன் சாப்பிட்றதையும் அதையும் சாப்பிடுது. இதனால் மீனோட வாய்க்குள்ளேயே ரொம்ப நாள் உயிரோடு இருக்குது. அது சின்னதாக இருக்கும்போது அது ஆண் ஒட்டுண்ணியாகவும் இருக்குது. அது ஒரு பருவம் அடைஞ்ச பிறகு ஒரு பெண் ஒட்டுண்ணியாகவும் மாறிடுது. ஸோ அதால் ஆணாகவும் பெண்ணாகவும் மாற முடியும். மற்ற ஆண் ஒட்டுண்ணிகள் வந்து செவில் வழியாக வந்து இனப்பெருக்கம் பண்ணிடுதுங்க. ஸோ இதில் என்ன சோகமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, மீனோட நாக்குக்கு பதிலாக அந்த ஒட்டுண்ணி இருக்கிறதுனால மீனுக்கு தேவையான உணவு போகாததுனாலையும் அந்த மீன் வந்து ரொம்ப சோர்வடைஞ்சு சீக்கிரமாகவே இறந்து போயிடுதுங்க.